பலருக்கு நன்மை செய்யாமல் இருந்தாலும் ஒருவருக்கு கூட தீமை செய்யாமல் இருப்போம் என்ற ஒரு சிந்தனை துளிகளுடன் இந்த ஷார்ட் வீடியோ இருக்குது. அதை பாருங்க, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. சாந்தி பாய் சொல்றீங்க, தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. சாந்தி சகோதரி, உங்களுடைய கமெண்டுகள் என்னுடைய ஷார்ட் வீடியோவில் இருக்கட்டும், சரியா? பரவாயில்ல பரவாயில்ல, கண்டிப்பாக போயிட்டு வாங்க. யாராவது மேலே வர்றீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக மேலே வரலாம். புதிய உறவுகள் அனைவருமே வருக வருக என வரவேற்கிறேன். ஒருவேளை உங்களுடைய பேர் வந்து ஆங்கிலத்தில் இருந்தால் ஐடி பேர் வாசிப்பதில் சிறு தடுமாற்றம் இருக்கும். ஆனாலும் உங்களையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். வருகின்ற உறவுகள் உங்களுடைய மாவட்டத்தை பெயரையும் உங்களுடைய ஐடி பெயரையும் தமிழில் போட்டு விடுங்கள், சரிங்களா? என்னை போன்று யாராவது ஆங்கிலம் தெரியாதவர்கள் வந்தார்கள் என்றால் தெரிந்து கொள்வார்கள், சரிங்களா? அண்ணா நலமா என்று அன்போடு கேட்குறீங்க. அபுல் அபுல் PN போட்டிருக்கிறீங்க. Super super super. இயற்கை ரசிகன் வாங்க வாங்க வாங்க, வணக்கம் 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 உறவு. இனிய மாலை நேர வணக்கம். உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி தின வாழ்த்துக்கள்.
யாரு? அமுதம். வாங்க வாங்க அமுதம் உறவே வணக்கம். இன்றைய தினத்திலும் என்னுடைய லைவுக்கு வந்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. மற்றும் இந்த சிறப்பு தினமான விநாயகர் சதுர்த்தி தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அனைத்து உறவுகளுக்கும். வாங்க இயற்கை ரசிகன் கம்பம் மணி, வாங்க அன்பு ப்ரோ வணக்கம். கம்பம் மணி, கம்பம் என்ற பகுதியிலிருந்து அன்பு சகோதரர் மணி அவர்கள் வந்திருக்கிறீங்க, மகிழ்ச்சி. வாங்க. புதிய உறவுகளை வருக வருக என வரவேற்கிறேன். வாங்க, உங்க பதிவுகளை கொடுங்க, சிறப்பாக பேசுவோம் கொஞ்ச நேரம். இதோ அருமையான.